90 கிட்ஸ் மிட்டாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மைதா மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. மைதா மாவுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். நான் மைதா மாவு ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சோடா உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. அடுத்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவு பசைஞ்சு ரெடியாக வச்சுக்கோங்க. மாவு வந்து ரொம்ப அழுத்திலாம் பிசைய வேணாம். இது போல் கொஞ்சம் கொரகொரப்பாகவே பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் பிசைஞ்சதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. மாவு நல்லா ஊறிட்டு அரை மணி நேரம் ஆச்சு. வாங்க செய்யலாம். இது போல் ரெண்டு கையால் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி இது போல் உருட்டி வச்சுக்கோங்க. சில பேர் இதை வந்து பேரிச்சம்பழ மிட்டாயின்னு சொல்லுவாங்க, சில பேர் பச்சை மிளகாய் மிட்டாயின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இது 90s கிட்ஸ்க்கெலாம் நல்லாவே தெரியும். வீடியோ சீக்கிரமாக முடிஞ்சிடும். வீடியோ முழுசாக பாருங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்து அடுப்பில் ஆயில் விட்டு நல்லா ஆயில் சூடாகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இங்கே பாகு ரெடி பண்ணிடலாம். சர்க்கரை ஒரு 3/4 கப் எடுத்துக்கிட்டேன். இதோட அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கிளறி விடுங்க. அதோட சேர்த்து ஃபுட் கலரும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா கெட்டி ஆகட்டும் இந்த சர்க்கரை பாகு. இது போல் பொரித்து எடுத்துக்கோங்க. மேலே மொறுமொறுப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட. சர்க்கரை பாகு நல்லா கெட்டியாக வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து போட்டதை கிளறி விட்டிங்கன்னா சுவையான பேரிச்சம்பழம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.